வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம காரைக்குடியோட ஐட்டம்ஸு. இது அந்த காலத்து ஜாமான், நம்ம பர்மாலேருந்து கொண்டு வந்தப்பட்டது, செராமிக்கில் ஆனது. இது ஃபுல்லாக செராமிக் கலரில் சூப்பராக மூடி போட்டது. இது அதே செராமிக்கில் சைனா ட்ராகன் போட்டிருக்கோம். இது கண்ணாடி தட்டு, பின்னாடி ஃபுல்லாமே கட்டிங் ஒர்க்கு. ஒரு 4 இல்லை 5 இன்ச்சு வரும் இந்த தட்டோடைய அகலம். ஃபுல்லாக கட்டிங் ஒர்க்கு, நைஸ் ஒர்க் எல்லாமே. இந்த தட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இது சந்தன பேலா மாதிரி சின்ன சந்தன பேலா கட்டிங் கிளாஸ் மாதிரி இப்படி இருக்கும். அது சந்தன பேலா ப்ளூ கலரு, நல்லா சூப்பரான ஒரு சந்தனம் இந்த மாதிரி வச்சுக்கிற மாதிரி உள்ளது. இதுவும் சந்தன பேலா சின்ன சைஸு, நல்லா சூப்பராக இருக்குது. இந்த சந்தன பேலாலாம் இந்த சந்தனம் குங்குமம் அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்காண்டி உள்ள சந்தன பேலாஸ் இதெல்லாம் இந்த காலத்தில் கண்ணாடியிலே கொண்டு வந்திருக்காங்க, செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி சந்தன பேலாஸ்லாம் பார்க்க முடியாது. இது வந்து கப்பு மஞ்சள் கலரில் சைனாலேருந்து வந்தது. ஜப்பானும் சைனாவும் கோஆப்ரேஷனில் இருக்கும்போது அந்த காலத்தில் வந்தது. இது ஆக்சுவலாக உங்களுக்கு முட்டை அடிக்கிறதுக்கு, இந்த டிஷ் எடுத்து வச்சு பரிமாறுறதுக்கு, அந்த மாதிரி டேபிளில் சர்வ் பண்ணுறதுக்கு அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. இது சின்ன பெருசு சைஸ் வரையும். இது பச்சை கலரு, அது மஞ்சள் கலரு. இது இந்த மாதிரி குவாலிட்டிஸ் ஐட்டம்ஸ்லாம் அந்த காலத்தில் வந்து இப்போ இதெல்லாம் வர்றது கிடையாது. 100 வருஷம் ஆச்சு. இதெல்லாம் இப்போ பார்க்கவே முடியல, ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. இது கண்ணாடி கிளாஸ்லேயே உள்ள மூடி போட்டது. இது இந்த சின்ன சின்ன பொருட்கள்லாம் வச்சுக்கிறதுக்காண்டி அந்த காலத்தில் கண்டெய்னர் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் எல்லாமே சின்ன சின்ன பொருட்கள்லாம் அழகாக இருக்கும். அதை ஃபுல்லாக அந்த காலத்தில் ஃபுல்லாமே ஷோகேஸ்லேயும் வச்சுக்கலாம், நம்ம பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் ஃபுல்லாக எல்லாமே பொருட்களுமே அழகாக கண்ணாடி ஜாமான் ஃபுல்லாமே இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி அந்த காலத்தில் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று வைக்கிற மாதிரி செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுதான் நம்ம பியூட்டியே. எல்லாமே இப்போ சும்மா கொண்டு வரல, எல்லாமே ட்ரங்கு பெட்டியில் அந்த காலத்தில் கப்பலில் ஷிப்பில் கொண்டு வந்து ஷிப் பண்ணி அந்த காலத்தில் எல்லாமே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இது வந்து இங்கிலாண்டோட ஐட்டம். இது வந்து எப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். உங்களுக்கு ஃபயர் ப்ரூஃப் அதில் அந்த இதில் போட்டிருக்கும், ஃபயர் ப்ரூஃப்லேயே போட்டிருக்கும். இது வந்து ஆக்சுவலாக இங்கிலாந்து எங்கேயுமே இந்த நேம் எல்லாத்துலேயுமே பேர் வெட்டி செட்டியாரோட பேர் வெட்டியிருப்பாங்க. 2 இனிஷியல் 3 இனிஷியல் வெட்டியிருப்பாங்க பேர். எல்லாம் சீர் வைக்கிறது தான் எல்லாமே அந்த காலத்தில். இது வந்து ஆக்சுவலாக என்ன, நமக்கு எக்கு மாவு போட்டு பிசைகிறதுக்கு, இந்த சப்பாத்தி மாவு போட்டு பிசைகிறதுக்கு, அந்த மாதிரி ஒரு குழம்பு எடுத்து வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு பர்பஸுக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வாயும் அகலமாக இருக்கும் உங்களுக்கு. எல்லா பொருளும் உபயோககரமாக இருக்கும்.